அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த பகுதியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல், தமிழின் முதல் பேசும் படமான காளிதாஸ் படத்தில் கதையின் நாயகனாக நடித்த PG Venkatesan பற்றித்தான். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம்.
என்னங்க பெரியம்மா, நீங்க இங்க தாங்க இறங்கிக்கிறீங்க. அதோ தெரியுது பாருங்க, அதாங்க அர்ச்சனாபுரம் போற பாதை. நீங்க இந்த கரவாரமா குளிக்கிட்டு குளிக்கிட்டு
PG Venkatesan 1910ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி சேலத்தில் பிறந்தவர். சிறுவயதிலிருந்தே பாட்டு கூத்து என்றால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நாடகங்கள் நடக்கிற இடம், கூத்து நடக்கிற இடங்களில் தவறாமல் ஆஜராகி விடுவார். அப்படி நாடகத்தின் மீது கொண்ட ஆர்வம் காரணமாக பல நாடக மேடைகளில் ஏறும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அதில் PU சின்னப்பாவுடன் நாடகங்களில் நடித்த போது பெரிய நம்பிக்கையும் மரியாதையும் அவருக்கு கிடைத்தது. தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்டவராக இருந்தாலும் தமிழ் மொழி வசனங்களை பேசுவதிலும் பாடுவதிலும் பெரிய திறமைசாலி. தனது குரல் வளத்தால் எல்லோரையும் கவனிக்க வைத்தவர். பின்னாளில் இவரை தென்னிந்திய சைக்கால் என பத்திரிகைகள் குறிப்பிடும் அளவுக்கு நடிப்போடு பாட்டு பாடுவதிலும் தன் குரல் வளத்தால் புகழின் உச்சியை அடைந்தவர். பாட்டு பாடவும் வசனம் பேசவும் பொருத்தமான நடிகராக PG Venkatesan இருந்ததால் அவருக்கு காளிதாஸ் பட வாய்ப்பை வழங்கினார் இயக்குனர் HM Reddy. கவி மற்றும் நாடகாசிரியர் காளிதாஸ் பற்றிய கதை காளிதாஸ். இதில் PG Venkatesan காளிதாசாகவும் TP Rajalakshmi இளவரசியாகவும் நடித்தனர். தென்னிந்தியாவின் முதல் பேசும் படமான காளிதாஸ் 1931ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வெளியாகி தென்னிந்திய மக்களை திரும்பி பார்க்க வைத்தது. அதுவரை ஊமை படங்களை கண்டு மகிழ்ந்த ரசிகர்கள் பேசும் படத்தை காண கூட்டம் கூட்டமாக கூடினார்கள். படத்தின் வெற்றியும் வசூலும் PG வெங்கடேசனை மகிழ வைத்தது. தொடர்ந்து அவருக்கு பட வாய்ப்புகளும் வந்தன. காளிதாஸ் படத்திற்கு பிறகு வெங்கடேசன் நடிப்பில் வெளியான படம் இரு சகோதரர்கள். எல்லிஸ் ஆர் டங்கன் இயக்கிய அந்த படத்தில் KP Kesavan கதாநாயகனாக நடிக்க, அதில் பொம்மை வியாபாரி பாத்திரத்தில் நடித்த வெங்கடேசன் வேடிக்கை பொம்மை விளையாட்டு பொம்மை என்கிற பாடலையும் பாடியிருந்தார். அடுத்து வெளியான பட்டினத்தார் படத்தில் பண்டாரமாக நடித்திருந்தார். இதில் காயமே இது பொய்யடா காற்றடைத்த பையடா என்கிற பாடலை பாடி நடித்திருந்தார். அந்த பாடல் பெரும் புகழ் பெற்று வெங்கடேசனுக்கு நல்ல பெயரை பெற்று தந்தது. அதன் பிறகு 1936ஆம் ஆண்டு அபூர்வ சகோதரர்கள் படத்தில் மார்வாடியாகவும் அம்பிகாபதி படத்தில் தோட்டக்கார முனியனாகவும் நடித்திருந்தார். TR Sundaram இயக்கிய தாயுமானவர் படத்தில் அப்பாவி கணவராக நடித்தவர் ஜோதி படத்தில் ஒரு முக்கிய வேடத்தில் நடித்து மதுரை மாரியப்பா சுவாமிகள் இசையில் உருவான 3 பாடல்களை பாடியிருந்தார். 1938ஆம் ஆண்டில் விஷ்ணு லீலா படத்தில் 3 வேஷங்கள், தட்சயங்கம் படத்தில் 2 வேஷங்கள் என நடித்து 2 பாடல்களையும் பாடியிருக்கிறார். 1939ஆம் ஆண்டு ராஜா சந்திரசேகர் இயக்கத்தில் மாயா மச்சிந்திரா, சுந்தர்ராவ் நட்கர்னி இயக்கத்தில் சாந்தா ஜக்குபாய், சம்பத்குமார் இயக்கத்தில் பம்பாய் மயில் என 3 படங்களில் நடித்திருந்தார் வெங்கடேசன். அதன் பிறகு 1940ஆம் ஆண்டு MS சுப்புலட்சுமியுடன் சகுந்தலை திரைப்படத்தில் வண்டிக்காரனாக நடித்து பொல்லாதையோ பெரும் சம்சார பந்தமே என்கிற ஒரு பாடலையும் பாடியிருந்தார். 1940ஆம் ஆண்டில் வெளியான இன்னொரு படம் பூலோகம். அதில் சாது சச்சிதானந்தனாகவும் ஸ்ரீ பரசுராமர் படத்தில் தபஸ்வியாகவும் நடித்திருந்தார். மேலும் சதிமுரளி, திலோத்தமா, அம்பரீசன் சரித்திர படமான பக்தி ஆகிய படங்களிலும் நடித்திருந்தார். 1941ஆம் ஆண்டு கதம்பம், அலிபாபாவும் 40 திருடர்களும், மந்திரவாதி, வேதவதி ஆகிய படங்களில் நடித்த வெங்கடேசன் 1942ஆம் ஆண்டு குமஸ்தாவின் பெண், சன்னியாசி, மாயஜோதி, கங்காவதர் ஆகிய 4 படங்களில் நடித்தார். அதில் குமஸ்தாவின் பெண் படத்தில் பாறை மானிடா என்கிற புகழ்பெற்ற பாடலையும் பாடியிருந்தார். அதன் பிறகு 1947ஆம் ஆண்டில் பொன்னருவி, கங்கணம், 1948ஆம் ஆண்டில் ராஜமுக்தி, ஜம்பம், ஞானசௌந்தரி, பிழைக்கும் வழி, மோகினி, கலியுகம் போன்ற படங்களில் நடித்தார். இதில் கலியுகம் படத்தை அவர் பார்க்கவில்லை. ஆமாம், அந்த படம் 1952ஆம் ஆண்டு வெளியானது. ஆனால் அந்த படம் வெளியாகும் முன்பே 1950ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி அன்று தனது 40வது வயதில் தனது பிறந்த ஊரான சேலத்தில் காலமானார். பல திரைப்படங்களில் சன்னியாசி, பண்டாரம், சாது, யோகி வேடங்கள் அவருக்கு கிடைத்தன. இந்த சின்ன வேடங்கள் அவருக்கு கிடைக்க காரணமாக இருந்தது அவருடைய குரல் மட்டுமே. அந்த காலத்தில் காட்சியை நகர்த்த அவ்வப்போது பாடல்கள் தேவைப்பட்டன. அதை பாட ஒரு வண்டிக்காரன், பிச்சைக்காரன், சன்னியாசி போன்ற பாத்திரங்கள் பயன்படுத்தப்பட்டன. பாட்டு பாடவும் இது போன்ற பாத்திரங்களுக்கு பொருத்தமாகவும் இருந்த காரணத்தினால் PG Venkatesan அதிகமாக பயன்படுத்தப்பட்டார். நகைச்சுவை காட்சிகளிலும் அதிகம் பயன்படுத்தப்பட்டார். சோக பாடல்களிலும் நடிப்பிலும் சிறந்து விளங்கிய PG Venkatesan தமிழ் சினிமாவின் முதல் கதாநாயகன் என்கிற பெருமையை பெற்றவர். அவர் மறைந்தாலும் அவரை தமிழ் சினிமா என்றும் மறக்காது. என்ன நேயர்களே, தமிழ் சினிமாவின் முதல் பேசும் பட நாயகன் PG Venkatesh அவர்களின் வாழ்க்கையின் சுருக்கத்தை தெரிந்து கொண்டீர்களா? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கே.